கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் 16:3. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் செய்வது எதுவாக இருந்தாலும் உங்கள் கையிடுகிற வேலை, உங்களுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர்கிட்ட ஒப்பு வைக்கணும். நம்ம ஒப்பு வைக்கணும். அதாவது முதல்ல தேவன்கிட்ட சொல்லிட்டு, ஆண்டவரே என்னுடைய தேவையுடையதாக இருக்குது, நான் இந்த மாதிரி இந்த வேலையை நான் செய்ய போகிறேன்ப்பா, உன்னுடைய சித்தமாக ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அந்த திட்டங்களை, நம்முடைய செயல்களை, நம்முடைய எண்ணங்களை கர்த்தரிடத்தில் ஒப்பு வச்சுட்டா நம்முடைய யோசனைகள் உறுதிப்படுமாம். ஹல்லேலூயா. அப்பொழுது நம்முடைய திட்டங்களுக்கு தேவன் ஆம் ஆமென் என்று பதில் கட்டளையிடுவார் இல்லையா? கர்த்தர் சித்தமில்லாத காரியங்களை செஞ்சுட்டு ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கலை, கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார் சொல்கிறவங்க அநேகர் இருப்பாங்க. அவர்கள் தான் இன்றைக்கு கேட்டு இதன்படி நடக்கணும். ஏனென்றால் உன் செய்கைகளை நீ என்னெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க அவன் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு வச்சுட்டு அவர்கிட்ட யோசனைக்காக காத்துருங்க. கர்த்தர் அப்பொழுது உங்கள் திட்டத்துக்கு பதில் கட்டளையிட்டு அவர் சொல்கிறாரு, உன் யோசனைகள் என்ன பண்ண உறுதிப்படும். அப்பொழுது நீ என்ன நினச்சிருக்கீங்களோ ஆண்டவர்கிட்ட நம்முடைய திட்டங்கள் போயிடுச்சுன்னா அவர் அதையெல்லாம் சரி பண்ணி நமக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கு. அப்பொழுது உங்கள் திட்டங்கள் செயலுக்கு தேவன் பதில் தருவார். அது உறுதிப்படுகிறதா இருக்கிறது இல்லையா? அதனால் இனி எல்லாவற்றையும் கர்த்தர்ட்ட ஒப்புவீங்க. கர்த்தர் பெரிய காரியம் உங்களுக்கு செய்வார். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.